என் மகனே, என் மகளே, நீ இந்த செய்தியை கேட்க ஆரம்பித்ததிலிருந்தே ஒரு மாற்றம் உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பித்துவிட்டது. நீ இப்போது சந்திக்கிற பொருளாதார குறைபாடுகள், கடன் சுமைகள், பணம் பற்றிய பஞ்சம், இவை அனைத்தும் நிரந்தரமானவையில் நான் இயேசு பேசுகிறேன். உன் தேவைகளை பார்த்து நான் அமைதியாக இருக்க மாட்டேன். நீ பணக்கழிவுகளால் தவித்திருக்கிறாய். மற்றவரிடம் கடன் கேட்டிருக்கிறாய். ஒரு நாள் சரியாக தேவைப்படும் நேரத்தில் உன் கையில் பணம் இல்லாமை உன்னை மனதளவில் பிளந்திருக்கிறது. ஆனால் என் குழந்தை, இன்று நான் உனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்கிறேன். பணம் வரும். அந்த பணம் உன் முயற்சியால் மட்டும் இல்லை, என் கருணையால் வரும். நீ செல்வத்தை விரும்பவில்லை. ஆனால் தேவையை தீர்த்துக் கொள்ளவே பணம் தேவைப்படுகிறது என்பதை நான் அறிவேன். உன் நிலையை நான் நன்கு அறிவேன். நீ சில நாட்களில் ஒரு தேவைக்காக பணம் இல்லாத நேரத்தில் என் அருகில் அழைத்திருக்கிறாய். என் கால்களில் விழுந்து கண்ணீர் விட்டிருக்கிறாய். நான் அந்த ஒவ்வொரு கண்ணீரையும் பார்த்தேன். உன் ஜெபங்கள் என் சந்நிதியில் எழுந்தன. உன் வருமானம் இல்லாத காலங்களை நான் அனுமதித்தேன். ஆனால் அந்த அனுபவங்கள் உனக்கு நம்பிக்கையையும் நெறியையும் கற்றுத் தந்தன. இப்போது நான் ஒரு புதிய வாசலை திறக்க இருக்கிறேன். ஒரு புதிய வருமான வாய்ப்பை உருவாக்குகிறேன். இது உன் கல்விக்கு ஏற்பவாக இருக்கலாம். உன் திறமைகளுக்கு ஏற்பவாக இருக்கலாம். ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்கலாம். ஆனாலும் அது உன்னுடைய முயற்சி மட்டும் அல்ல, என் ஆசீர்வாதத்தால் நடக்கும். நீ யாரிடமும் பணம் கேட்க வேண்டிய நிலையை நான் மாற்றுகிறேன். நீ மற்றவர்களுக்கு உதவக்கூடிய நிலைக்கு உயர்த்துகிறேன். இது ஒரு வாக்குத்தத்த நாள். பணம் வரும். தேவைக்கேற்ப அல்ல, நிறைவாக. பணத்தை பெற்றவுடன் நீ என்னை மறந்துவிடக்கூடாது. எனவே நான் உனக்கு பணத்தை கொடுக்கும் முன் உன் இருதயத்தையும் பரிசுத்தமாக்குகிறேன். உன் ஆவிக்குரிய நிலையை உயர்த்துகிறேன். நீ பணத்தை சமயத்தில் தந்து எனது ராஜ்யத்திற்காக உபயோகிப்பாய். நீ ஏற்கனவே வீணாக செலவிட்ட நாட்கள் இருக்கலாம். ஆனால் இனி வரும் நாட்கள் தியானத்தோடும் திட்டத்தோடும் செலவாகும். நான் உனக்கு ஒரு புத்திசாலித்தனத்தையும் கொடுக்கிறேன், செலவுகளை சமாளிக்க, சேமிக்க, வருமானத்தை நிர்வகிக்க. நீ பணத்துக்காக கவலைப்பட வேண்டிய நேரம் முடிந்துவிட்டது.
நான் உன் தேவைகளை நல்கும் தேவன். என் வார்த்தையில் எழுதப்பட்டிருக்கிறது, நீங்கள் தேடுகிறதற்கு முன் உங்கள் தேவையை நான் அறிவேன். இப்போது நான் செயலில் இறங்குகிறேன். உனக்காக சில வாசல்களை திறக்கிறேன். சிலர் உன்னை நினைத்து அழைப்பார்கள். நீ எதிர்பாராதவாறு ஒரு வாய்ப்பு வரும். ஒரு புதிய ஆரம்பம் உருவாகும். நீ செய்த ஒரு நல்ல செயலின் நினைவாகவே ஒருவர் உனக்கு உதவ வருவார். என் குழந்தை, பணம் என்பது குற்றமல்ல. அது என் கரத்தில் இருக்கிறது. நீ அதை எப்படி பயன்படுத்துகிறாய் என்பதே முக்கியம். நீ நல்ல நிர்வாகியாக மாறுவாய். நான் உனக்குக் கொடுக்கப் போகும் பணம் உன் குடும்பத்திற்கும் பிறருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். நீ இந்த வார்த்தையை முழுமையாக கேட்டிருக்கிறாயா? அப்படியானால் அதை உன் வாழ்வில் நம்பிக்கையுடன் எதிர்பார்க்க ஆரம்பிக்கவும். இன்று நான் உனக்கு பணம் பற்றிய ஒரு புது திருப்பத்தை ஆரம்பிக்கிறேன். ஒரு புது உள்நோக்கம், ஒரு புது பொருளாதார நிலை. நான் கூறுகிறேன், பணம் வரும். நம்பிக்கை கொண்டு நிற்கவும். இப்போது விழுந்து விடாதீர்கள். நீ செய்கிற உழைப்பில் நான் கரிசனை சேர்க்கிறேன். உன் கையில் இருக்கிற சிறியதையே நான் பெரிதாக்குகிறேன். நீ இழந்ததை மீட்டெடுக்கிறாய். நீ சிரமப்பட்ட நாட்களுக்கு ஒப்பான பன்மடங்கு ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. நீ என் மகிமைக்காக வாழ்ந்தால் நான் உனக்கு தேவையானதை மட்டுமல்ல, மிகுந்தளவில் கொடுப்பேன். நீ வேதனைப்பட்டிருக்கிற நாள் போதுமானது. இனி வரும் நாட்கள் நிம்மதியும் பொருளாதார சுதந்திரமும் தேவாசீர்வாதமும் நிரம்பிய நாட்களாக இருக்கும். நான் கர்த்தர், உன்னிடம் இன்று பேசுகிறேன். நீ வெகு நாட்களாக காத்திருக்கிறாய். உனது முயற்சிகளுக்கு பலன் இல்லாமல் போனது போல தெரிகிறது. உனது கைதான் காலியாக திரும்புகிறது போல இருக்கிறது. ஆனால் என் வார்த்தையை கேள், பணம் வரும். உன் தேவைகள் அதிகமாக இருக்கலாம். செலவுகள் மேலோங்கி இருக்கலாம். கடன்கள் நெருங்கி வந்து உன்னை அழுத்தி வைத்திருக்கலாம். பிறரிடம் கை கோர்க்க வேண்டிய சூழ்நிலையை எதிர்நோக்கியிருக்கலாம். ஆனால் நான் உனக்காக ஒரு புதிய வாயிலை திறக்கப் போகிறேன். நீ இழந்ததை மீட்டளிக்கிறேன். உன்னால் முடியாது என்பதெல்லாம் என்னால் முடியும். நீ என்னிடம் நம்பிக்கையுடன் இருந்தாய். சிலருக்கு நான் உடனே பதிலளிக்கிறேன். சிலருக்கு சோதனையின் நேரத்துக்குப் பிறகு என் கைகளைக் காண்கிறார்கள். நீ அந்த இரண்டாவது வகையைச் சேர்ந்தவன். உன்னிடம் நான் கொஞ்சம் காத்திருக்கச் சொன்னேன். ஏனெனில் உன் இதயத்தில் நன்மைகள் செழிக்க வேண்டும். பணம் வந்தபோது அது உன்னை விட்டுவிடக்கூடாது. அது உன்னை கட்டுப்படுத்தக்கூடாது. நீ அதை கட்டுப்படுத்த வேண்டும். அதற்காகவே நான் உன்னை தயார் செய்தேன். இப்போது நேரம் வந்துவிட்டது. பணம் வரும்.
என் வார்த்தை கேள். உன் புடவையின் பாத்திரம் நிரம்பப் போகிறது. உன் வீடு தேக்க இடமில்லாமல் ஆசீர்வாதம் பெறப்போகிறது. நீ இப்போதும் என்னை நோக்கி அழுகிறாய், கர்த்தா, எப்போது என் நிலைமையே மாறும்? நான் பதிலளிக்கிறேன், இன்றே ஒரு திருப்பம், இன்றே ஒரு மாற்றம், இன்றே ஒரு புதிய ஆரம்பம். உன் கையில் இருக்கும் சிறியதை நம்பிக்கையுடன் உபயோகி. நான் உன்னை சின்னதாக தொடக்கச் சொல்கிறேன். ஆனால் அதை மூடிக்கொள் என்பதில்லை. அதில் ஆசீர்வாதம் இருக்கிறது. என் கரம் உன்னோடு இருக்கிறது. என் அருளால் நீ உயரப்போகிறாய். உன் வீடு வல்லமையாய் நிரம்பப் போகிறது. உன் பண வருமானம் பெருகப் போகிறது. நீ இழந்ததை நான் பன்மடங்கு மீட்டளிக்கிறேன். வேலை இல்லாமல் நடந்த நாட்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது புதிய வாயில்கள் திறக்கப்படுகின்றன. நீ எதிர்பாராத இடங்களிலிருந்து வருமானம் வரும். நீ தொழிலில் தோல்வியை சந்தித்திருக்கலாம். ஆனால் இப்போது நான் உன் முயற்சிக்கு பரிசாக வெற்றியை கொடுக்கிறேன். நீ பயமாக இருந்திருக்கலாம், இந்த மாத செலவுகள் எப்படி சந்திக்கப் போகிறேன் என்றுதான். ஆனால் உனக்காக ஒவ்வொரு தேவைக்கும் நான் ஏற்பாடு செய்துள்ளேன். நான் கூறுகிறேன், பணம் வரும். அது வெறும் நோட்டுகள் அல்ல, அது என் வாக்குத்தத்தத்தின் நிறைவேற்றம். அது உனக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்யும். ஆனால் நீ அதில் மட்டுமல்ல, அதைக் கொண்டு மற்றவர்களை ஆசீர்வதிக்கவும் அழைக்கப்படுகிறாய். நீ ஒரு வாகனத்தை வாங்க ஆசைப்படுகிறாய், யாருக்கும் சொல்ல முடியாமல் கண்ணீரோடு என்னிடம் கேட்டிருக்கிறாய். நான் அதை பார்க்கிறேன். நீ ஒரு வீடு கட்ட ஆசைப்படுகிறாய், நான் அதை நினைவில் வைத்துள்ளேன். உன் பிள்ளைகளின் கல்விக்கான செலவுகளை சந்திக்க முடியாமல் நீ மனம் உளைந்து இருக்கிறாய். ஆனால் நான் உனக்காக திறந்து வைக்கிற பொருளாதார நீரூற்று இருந்துவிட்டது. நீண்ட நாள் காத்திருந்த தேவைகள் இப்போது பூர்த்தியாகும். நான் ஏற்கனவே உன் கணக்கில் வரவுகளை அனுப்பி வைத்துள்ளேன். நீ இன்னும் அறிந்திருக்க மாட்டாய். ஆனால் அந்த தகவல் வரும். அந்த நபர் உன்னுடன் பேசுவார். அந்த வாய்ப்பு உன் வாசலை தட்டும். நான் அனுப்புகிற வாக்கியங்கள் வேலையை தவறாமல்தான் வருகிறது. பணம் வரும். பிள்ளை, நீ இதை நம்புகிறாயா? நான் ஒருமுறை சொன்னால் அது முடியும். நான் இருமுறை சொன்னால் அது விரைவில் நடக்கும். நான் மூன்று முறை சொன்னால் அது தள்ளிப் போக முடியாது. இன்று நான் உன்னிடம் மூன்று முறை சொல்லுகிறேன். பணம் வரும், பணம் வரும், பணம் வரும்.
உனது நம்பிக்கை உயிரோடு இருக்கிறது. நீ வாழும் நாட்களெல்லாம் நீண்ட நாட்களாய் ஆசீர்வாதமாய் இருக்கும். உன் வாழ்வில் தேவையென்றால் பணம் வரும். உன் ஆசீர்வாதங்களுக்கே தடை ஏற்படுத்த நினைத்தவர்களே நாணமடைவார்கள். நீ வேலையில் உயர்வு பார்க்கப் போகிறாய். நீ எதிர்பாராத உதவிகள் பெறப்போகிறாய். நீ நடக்காத பாதைகளில் ஒளி தெரியும். நீ செய்வது எல்லாம் வெற்றியடையும். இப்போது கண்களை மூடிக்கொண்டு என்னை நோக்கிச் சொல். கர்த்தா, நன்றி. நான் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டவன். நான் ஏற்கனவே பொருளாதார சுதந்திரத்தில் வாழ்கிறேன். நீ கொடுக்கிற செழிப்பால் என் வாழ்க்கை நிரம்புகிறது.